ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? ரொம்ப பேருக்கு வந்து Rose செடி வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே, மற்ற பூக்களை விட Rose செடி வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை பராமரிக்கிற கஷ்டத்தினால ரொம்ப பேர் வளர்க்குறதில்ல. அதுக்கு நீங்கள் கொடி Rose வளர்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொ- நாட்டு ரோஜா, காஷ்மீர் ரோஜா, பட்டன் ரோஜா ரோஜா இதெல்லாம் பராமரிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. பூச்சி தொல்லைகளும் வராது உங்களுக்கு. நீங்கள் சும்மா தண்ணி ஊற்றி ஏதாவது கழனி தண்ணி, வெங்காயத்தோல் தண்ணி இந்த மாதிரி போட்டாலே உங்களுக்கு போகும். டைம் இல்லாதவோ கடையில் வந்து கெமிக்கல் இல்லாத உரங்களை, ஆர்கானிக் உரங்கள் விற்பாங்க. அதை வாங்கி போட்டீங்கனாலே உங்களுக்கு நல்லா பூக்கள் பூக்கும். ஓகேயா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, அம்மா வீடியோவில் வந்து மியூசிக் லைட்டாக ஆட் பண்ணுங்கம்மா அப்படின்ட்டு. ஏன் சொன்னாங்கன்னு தெரியல. நான் இன்றைக்கி வந்து லைட்டாக மியூசிக் மட்டும் என் வீடியோவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா பிடிக்குன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. இதுவும் டேபிள் ரோஸும் உங்களுக்கு நல்லா பூக்கும். காலைல நீங்கள் வேலைக்கு போகும்போது வீட்டு வாசல் அப்படியே பூத்து நிற்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். டேபிள் ரோஸும் இதுவும் நல்லாவே பூக்கும். இதுவும் நீங்கள் ஈஸியாகவே வளர்க்கலாம். வெயில் இருக்கிற நாட்டில் நீங்கள் வளர்த்துக்கலாம். நான் வந்து கெமிக்கல் இல்லாத உரம்னு பார்த்தா ஆர்கானிக் உரம் ஆடு படம் போட்டது. இது நச்சா அப்படி நஞ்சிரும். அந்த அளவுக்கு தண்ணியில் கரைஞ்சா கரைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கும் நம்ம உரம். நம்ம வந்து செடிகளுக்கு உங்களுக்கு டைம் இல்லாதவங்க வந்து இந்த உரங்களை வாங்கி, கெமிக்கல் இல்லாத உரங்களை வாங்கி போடுங்க. பெரிய செடியாக இருந்தால் கொஞ்சம் கூட போடுங்க. சின்னதாக இருந்தால் ஒரு நாலஞ்சு அதோடைய உருண்டை மட்டும் எடுத்து போடுங்க. கொஞ்சம் நீட்டமாக இருக்கும் அந்த உருண்டை. ஓகே, நான் இது வந்து மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் தான் போடுறேன். வேறு எந்த செடிக்கும் நான் போடல. ஆனால் இப்போ என்னோடய மல்லிகைப்பூ செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வீடியோவில் காட்டுறேன். அதில் எழுதியிருக்கிறாங்க ஒரு அஞ்சாறு இது மட்டும் தான் போடணும்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. வாரத்துக்கு ஒரு தடவை போடுங்க, இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை போட்டிங்கனாலே உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக வரும். டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி உரத்தை வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஓகே, ஒட்டு போட்டோம்ல, அந்த ஒட்டு வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து ஒழுங்காகவே வரலை. அந்த ஒட்டு போடுற வேலையெல்லாம் வீட்டுக்காரவங்களும் செய்வாங்க. நான் எனக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு ஒட்டு போட முடியல. அந்த அந்த குச்சி வந்து ஏதோ உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அது வந்து நம்மளுக்கு வரலை. சரி, இதை வந்து வெட்டிடலாம் அப்படின்ட்டு அந்த செடியை வந்து செத்து போகிற பருவத்துக்கு இருக்கிறனால தான் நான் ஒட்டு போட்டேன். ஆனால் வந்து அதை காப்பாற்ற ஒட்டு நம்மளுக்கு வரலை. பார்த்தா கடைசியில் கீழே வளைஞ்சிருக்கு. அதனால் நம்மளுக்கு வந்து இது வந்து உடஞ்சிருச்சு. என் வீட்டுக்காரவங்கள்ட்ட சொல்லித்தான் நம்ம வந்து வேறு ஒட்டு போடணும். ஏன்னா அவங்க நிறையா செடிகளுக்கு ஒட்டு போடுறதுனால அவங்க ஈஸியாக செஞ்சுருவாங்க. எனக்கு இது புதுசுனால எனக்கு ஒழுங்காக அது வரலை. நீங்கள் நல்லா கொஞ்சம் பக்குவமாக செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா வீடியோ எடுக்காமல் செஞ்சோம்னா நம்ம வந்து அதை நான் கரெக்டாக எடுத்துடலாம். வீடியோ எடுத்துக்கிட்டு இதையும் செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஓகேயா, இந்த செடி வந்து நல்லாவே நிற்கிது, நல்லா துளிர் வந்து ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது. வெட்டி விடவும் பயமாக இருக்குது. நிறையா பெருசு பெருசாகவே வளருது. கடையில் பார்த்தா கொஞ்சம் கட்டையாக தான் வச்சுருக்குறாங்க. நம்மளுக்கு வந்து சரியான உசரமாக இருக்குது. அது பூத்ததோடு நம்ம வெட்டி விட முடிஞ்சால் வெட்டி விடணும். வெட்டி விட்டால் சில நேரத்தில் செத்து போயிடுது, அதுவும் பயமாக இருக்குது. சரி, அதனால தான் அது பூக்கிற வரைக்கும் பூக்கட்டும் அப்படின்னு இருக்கிறேன். இது வந்து பின்னுக்கு வந்து அந்த அஸ்வினி பூச்சி கருப்பு கலர் இருக்கத்தான் செய்யுது. நம்ம வேறு ஏதாவது இஞ்சி இஞ்சியோடைய தண்ணி இல்லைண்டா கிராம்போட இது அதெல்லாம் இது பண்ணோம்னா நம்மளுக்கு போகுது, மறுபடியும் வந்துடுது. இதை வந்து அந்த அந்த குச்சியை அப்படியே வெட்டிடும், காஞ்சி போயிருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வெட்டி விடணும். இந்த செடி தேருமான்னு தெரில, ஒரு பக்கம் மட்டும்தான் பச்சையாக இருக்குது. சரி, தேறினாலும் சரி தேரலாலும் சரி பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு இருக்கிறேன். சரி, ஆனால் இது வந்து வேர்லாம் ஒரு மாதிரியா இருக்குது. இது புது வேர்லாம் வரலை நான் பார்த்தேன். அதனால் இந்த செடி வந்து தேர்றது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. அதையும் கட்டி கட்டிங் பண்ணி விட்ருக்கு. ஆனால் நம்ம செடி தேறாமல் இருக்கல, நம்ம கட்டிங் பண்ணி விட்டோம்னா அது என்ன செய்ய சீக்கிரம் நம்மளுக்கு அந்த செடி செத்து போயிடுது. அது அப்படியே அது போக்க கூட்டம் அப்படின்னா ஏதோ தலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துலேயுமே லேசு லேசாக அஸ்வினி பூச்சி மட்டும் இருக்குது. அந்த இலையில வந்து நீங்கள் எடுத்துருங்க. துளிர் வரலை அப்படின்னு நீங்கள் பா பார்த்து நீங்கள் வந்து செய்யும்போது ஏன் துளிர் வரலன்னு நீங்கள் இலையை பிரட்டி பாருங்களேன், செடியை பிரட்டி பார்க்கல உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது பூச்சி இருக்கும். அப்போ அந்த இலையை நீங்கள் எடுத்துருங்க. பூச்சி விரட்டி அடித்து அது வந்து போகிறதுக்கு சில நேரத்தில் அடிக்கடி நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் இதெல்லாம் கொடுத்தா கூட செடி வந்து ஒரு மாதிரியாக போயிடும். அதை நீங்கள் பார்த்துக்கிறணும். சோப்பு ஏதாவது கெமிக்கல் இல்லாத சோப்புகளை கரைச்சி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். வேப்பெண்ணெயை போடலாம். இஞ்சி இஞ்சி தோல் இஞ்சியை வந்து ஊற வச்சு சி மிளகாயை ஊற வச்சு நீங்கள் வந்து வினிகர் போட்டு நீங்கள் வந்து தெளிச்சு விடலாம். அதெல்லாம் பூச்சி தொல்லைகள் உங்களுக்கு வராது. இன்றைக்கி வந்து இந்த இருக்கிற பூக்கள் எல்லாத்தையும் எடுத்துருவோம். இந்த செடியை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஊருக்கு போகிற வேலை எனக்கு கொஞ்சம் இருக்குது. எனக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு இந்த செடியை தூக்கி வெயிலில் வச்சுட்டு போகலான்னு பார்க்குறேன். மற்ற செடியெலாம் இல்லை, அந்த செடியை மட்டும் தூக்கி வெயிலில் வச்சுட்டு போகலான்னு பார்க்குறேன். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் பூக்களை மட்டும் எடுத்துருவோம். சரியா? பூக்கள் வந்து நம்மளுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நல்லாவே ரோஸ் கிடைக்கிது. சும்மாலாம் சொல்லக்கூடாது, தாராளமாக கிடைக்கிது. அதில் முக்கியமாக காஷ்மீர் ரோஜா சில நேரத்தில் நிறையாவே பூக்குது. ஆனால் பூத்ததோடு இது என்ன செய்யணும், கொஞ்சம் கட்டை கட்டையாக கட்டிங் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா ரொம்ப காடு மாதிரி வளர்ந்துருது. அதனால் கட்டிங் பண்ணி விட்டுறணும். பூத்து முடிச்சது முட்டோடு இருக்காமல் பூத்தோட கட்டிங் பண்ணி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு நல்லா புது இந்த மாதிரி துளிர்கள் நல்லாவே உங்களுக்கு வரும். பார்த்தீங்களா எவ்வளோ துளிர் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும். நம்ம போடுற நீர் உரங்கள், நம்ம போடுற வீட்டு உரங்கள் தான் இது காரணம். வேறு நான் இதுகளுக்கெல்லாம் கெமிக்கல் உரம் போடவே இல்லை. நான் போடுறது வந்து அந்த ஆடும் அந்த கோழியோடவும் மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் நான் போட்டு போடுறேன். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் போட்டு மல்லிகைப்பூ செடி நல்லா இப்போ நல்லா பெருசாகிருச்சு. இதுகளுக்கெல்லாம் போடவே இல்லை. நான் எப்போதும் உங்கள்கிட்ட சொல்கிற இந்த உரங்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். வேறு எந்த ஒரு கடையில் வாங்குற உரமும் போடல. வீட்டு உரமே இதுக்கு இதுக்கு ஓகே. என்னோடய செடி எல்லாத்துக்குமே ஓகே, மல்லிகைப்பூ செடியை தவிர. இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ பூக்கள் பறிச்சிருக்கிறோம். இது அழகாக தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அஞ்சாறு நாளைக்கு நல்லா நல்லாவே இருக்கும். இப்போ வாங்க ஒரு நீர் உரம் பார்க்கலாமா?
இந்த நீர் உரத்துக்கு தேவை வந்து வாழைப்பழம், அழுகி போன வாழைப்பழம், வாழைப்பழத்தோல் நல்லா சேர்த்து வச்சுக்கிறோங்க. சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு சீப்புடைய வாழைப்பழ தோலும் அழுகி போன வாழைப்பழம் ஒரு ரெண்டு மூணு இருக்குது. எல்லாத்தையும் நல்லா கட்டிங் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டுக்கிறோங்க. பாட்டில்லையும் போட்டுக்கலாம், ஒரு டப்பாலையும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு வாழையிலையும் போட்டுக்கலாம். இதில் வந்து கழனி தண்ணி வந்து நல்லா இன்றைக்கி களைஞ்ச கழனி தண்ணி இல்லை அரிசி சோறு வடித்த தண்ணியை ஊற்றுங்க. அப்புறம் வந்து சாதாரண தண்ணியை ஊற்றுங்க, பைப் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றுன அப்புறம் இதில் இன்னும் ரெண்டு பொருள் நம்ம எக்ஸ்ட்ரா போட போகிறோம். இது வந்து எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு நல்லா துளிர்கள் வர்றது கூடியதுக்கு வெங்காயத்தோல், பூண்டு தோல் தண்ணி. வெங்காயத்தோல் இருந்தாலே போதும், நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாள் வெங்காயத்தோல் மட்டும் போடுங்க. அப்புறம் காஃபி பவுட்ரு போடுங்க. ஃபில்டர் காஃபி பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. இது நல்லா நம்ம பூக்களில் வந்து நல்லா கலராக பூக்க வைக்கும். ஓகேயா? அப்புறம் வந்து வெங்காயத்தோல் வந்து நல்லா துளிர் வர வைக்கும். வாழைப்பழத்தோல் வந்து நிறையா முட்டுக்கள் வரும். அப்புறம் கழனி தண்ணி வந்து நம்மளுடைய செடிக்கு வந்து நல்லா ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடியது, இயற்கையான ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் நம்ம கலந்து ஃபில்டர் காஃபி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா ஒரு வாரம் நல்லா அதிலே இருக்கட்டும். டெய்லி எடுத்து எடுத்து உலுக்கி உலுக்கி மட்டும் விடுங்க போதும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நல்லா இணல்லே வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா டெய்லி எடுத்து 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 உலுக்கி உலுக்கி விடுங்க. நல்லா அது வந்து ஊறட்டும், எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். ஒரு மூணு நாள்லேருந்து ஒரு வாரம். அப்புறம் தண்ணியை இந்த தண்ணியில் ஊற்றி நல்லா கலந்துக்கிறேங்க. கலந்து ஒரு நாள் வந்து இதை அப்படியே என்ன செய்யுங்க, மூடி வைங்க. ஒரு நாள் மூடி வச்சா போதும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணியை கலந்து உங்கள் செடிகளுக்கு ஒரு ஒரு கப்பு கொடுங்களேன், ரொம்ப நல்லது. உங்கள் செடிகள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஒரு நாள் மூடி வச்சுட்டேன். அந்த மாதிரி நல்லா நல்லா பாருங்கள், நல்லா ஒரு புளிச்ச ஒரு ஆடை வந்துருச்சு பாருங்கள். இதுதான் நம்ம செடிக்கு வந்து நல்லா ஒரு ஊட்டச்சத்து, இயற்கையான இது நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, இது நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி, இப்போ முக்கால் வழி தானே தண்ணி இருக்குது, நல்லா ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோங்க. மொத்தம் பத்து லிட்டர் தண்ணியில் நம்ம இந்த வாழைப்பழத்தோல், இந்த காஃபி பவுட்ரு, அதுக்கப்புறம் வெங்காயத்தோல், அரிசி கலந்த தண்ணி கிட்டத்தட்ட பத்து லிட்டர் தண்ணியில் கலக்கிறோம். கலந்து ஒரு ஒரு கப்பு உங்கள் செடிகளுக்கு கொடுங்க. உங்கள் செடிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா நிறையா துளிர் வரும், நிறையா முட்டுக்கள் வரும், பூக்கள் வந்து நல்லா கலராக பூக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கலாம். Bye, see you.